வணக்கம். இந்தியா சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. அதை கேள்விப்பட்ட பாகிஸ்தான் அதற்கு பதில் என்ற விதத்தில் இப்போது ஷிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்திவிடுவதாக அல்லது இடைநிறுத்துவதாக சொல்லியுள்ளது. செய்யவில்லை, செய்வோம் என்று சொல்லியுள்ளார்கள் பக்கிகள். அவர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்களே இதுபோன்ற வழிகளின் மூலம் சொல்கிறார்களா என்பது தெரியவில்லை. காரணம், இந்த சிம்லா ஒப்பந்தம் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று போரில் இந்தியா வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பாகிஸ்தான் இராணுவத்தினர் நமது கைதிகளாக இருந்தார்கள். சிம்லா ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் அந்த போர்க்கைதிகள் அனைவரும் பாகிஸ்தானுக்கு திரும்ப கிடைத்தார்கள். ஆம், அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்தியா அவர்களை விடுதலை செய்தது. இந்திரா காந்தி அப்போதும் பெருந்தன்மை காட்டியிருந்தார். அவரை குறை கூற முடியாது அந்த விஷயத்தில். அது இந்தியர்களின் பொதுவான ஒரு பண்பாகும். மற்றவர்களிடம் இரக்கம் காட்டுதல், விட்டுக் கொடுத்தல் போன்றவை நம் இரத்தத்தில் கலந்து விட்டதாக தோன்றுகிறது. ஒருவேளை பௌத்த சிந்தனைகள் இந்திய கலாச்சாரத்தில் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அதனால்தான் இந்த அஹிம்சை, சமாதானம் ஆகியவற்றுக்கு நாம் எப்போதுமே முன்னுரிமை கொடுக்கிறோம். அன்று இந்தியா பதிமூவாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை போரில் பாகிஸ்தானிடமிருந்து கைப்பற்றியிருந்தது. எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு என்பதை சிந்தித்து பார்த்தால் வியப்பாக தோன்றும். இந்த சிம்லா ஒப்பந்தம் காரணமாகத்தான் அந்த நிலப்பரப்பை நாம் பாகிஸ்தானிடம் திருப்பிக் கொடுத்தோம். துர்துக், தோத்தங் தியாக்சி, சலுங்கா என்று ஒரு சில இடங்களை மட்டுமே, அதாவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக கருதப்பட்ட சுமார் எண்ணூற்று எண்பத்து மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மட்டுமே இந்தியா வைத்துக் கொண்டது. நமது இராணுவ வீரர்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து கைப்பற்றிய மீதமுள்ள பதிமூவாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை விட்டு கொடுத்தது இந்தியா. இன்று இடைநிறுத்துவோம் என்று பக்கிகள் கூறும் அதே ஷிம்லா ஒப்பந்தம் காரணமாகத்தான் அதை அவர்களுக்கு திருப்பிக் கொடுத்தது இந்தியா. அவர்களின் இராணுவத்தினரையும் அப்போது அந்த ஒப்பந்தத்தின் காரணமாகத்தான் விடுதலை செய்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று போரில் பாகிஸ்தான் தோற்று இந்தியாவின் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் அவர்கள். அப்போது நாம் செய்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் இப்போது இடைநிறுத்துவோம் என்று சொல்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பிரச்சனை என்னவென்றால், இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகுதான் இன்றைய எல்ஓசி அல்லது லைன் ஆஃப் கண்ட்ரோல் நடைமுறைக்கு வந்தது. லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்வது இந்த ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் நிலைத்துள்ளது. இப்போது பாகிஸ்தான் அதை இடைநிறுத்திவிட்டோம் என்று சொன்னால் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே எல்ஓசி என்பது இல்லாத நிலை உருவாகும். அப்படியாகும்போது பாகிஸ்தான் விரும்பினால் இங்கேயும் நாம் விரும்பினால் அங்கேயும் ஊடுருவ முடியும் என்ற நிலை உருவாகும். ஆனால் இப்போது பாகிஸ்தான் செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று சிந்தித்து பாருங்கள். இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை எப்படியாவது மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்பது நமது முக்கிய நோக்கமாக உள்ளது.
இந்த சூழ்நிலையில் அவர்கள் எல்ஓசி தேவையில்லை என்று வைக்கும்போது அல்லது இந்த ஷிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் போது அது அவர்களுக்கும் அவர்களுடைய ஆட்களுக்கும் ஒரு பெரிய ஹீரோயிசமாக தோன்றலாம். ஆனால் அது அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த முட்டாள்களுக்கு அது ஏனோ புரியவில்லை. இந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்துவோம் என்று மட்டுமே சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் செய்யவில்லை. செய்வார்கள் என்று நமக்கு தோன்றவும் இல்லை. வெறும் வீரவாதம் என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த ஒப்பந்தம் இடைநிறுத்தப்பட்டால் நாம் முன்பு விட்டுக் கொடுத்த பதிமூவாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதி உட்பட மீண்டும் கோரி கைப்பற்ற முடியும். ஆனால் நாம் எப்போதுமே சொல்வது போல் இந்தியா மிகவும் மரியாதைக்குரிய ஒரு தேசமாகும். அதனால் தான் இந்தியா சர்வதேச சட்டத்திட்டங்களை மதிக்கிறது. அதனால் தான் உலகில் நமக்கு மிகவும் மரியாதை கிடைக்கிறது. பாகிஸ்தானை எந்த நாடு பொருட்படுத்துகிறது? எந்த நாடும் பாகிஸ்தானை சிறிதும் மதிப்பதில்லை. ஆனால் இந்தியா அப்படியல்ல. உலக நாடுகள் அனைத்தும் மதிக்கும் ஒரு சக்தியாக உள்ளது இந்தியா. அதனால் தான் நமக்கு பொறுப்பும் அதிகமாகிறது. இப்போது எதற்குமாகாத சமூகத்தில் யாரும் மதிக்காத கேவல பிறவியாக உள்ள ஒருவரையும் சமூகத்தில் மிகவும் அறியப்பட்ட பலர் மதிக்கக்கூடிய மிகவும் பெரிய பதவிகளை அலங்கரிக்கும் ஒரு மரியாதைக்குரிய நபரையும் ஒருபோதும் ஒப்பிட முடியாது. அந்த மோசமான நபர் இழப்பதற்கு எதுவும் இல்லை. அவரை பொறுத்தவரை அவர் ஒரு வட்ட பூஜ்ஜியம்தான். அதனால் அவர் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்வார். ஆனால் இந்த மரியாதைக்குரியவருக்கு எவ்வளவோ செல்வாக்குள்ளது. அதனால் தான் அவர் ஒருபோதும் மற்றவரின் நிலைக்கு இறங்கிச் செல்ல முடியாது. அதுதான் இங்கு இந்தியாவின் நிலையுமாகும். நமக்கு நமதான ஒரு மரியாதை சர்வதேச அளவில் உள்ளது. உலகம் நம்மை மதிக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரை அப்படி அல்ல. சிதைந்து சீரழிந்து விட்ட ஒரு பொருளாதாரமாகும் பாகிஸ்தானின் பொருளாதாரம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நாட்டுடன் நாம் மிகவும் கவனமாகத்தான் ஈடுபட வேண்டும். அதனால் தான் இந்தியா மிகவும் கவனத்துடன் மட்டுமே அவர்களை கையாள்கிறது. இப்போது நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் ஏற்பட்டால் பாகிஸ்தான் தோல்வியடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வளவு காலமாக எந்த போரிலும் இந்தியாவிடம் வெற்றி பெறாத பாகிஸ்தான் இன்று எந்த வகையிலும் மிக பெரும் வீழ்ச்சியடையும், தோற்றே தீரும். ஆனால் அந்த போர் நமக்கு பொருளாதார ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும். குறிப்பாக சீனாவில் இருந்து நிறைய நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வருவதற்கு காத்திருக்கும் போது போர் நடக்கப் போகிறது என்ற ஒரு விவாதம் கூட அந்த நிறுவனங்களை மீண்டும் கவலையில் ஆழ்த்தும். அதனால் நிச்சயமாக நம்மை பொறுத்தவரை நாம் மிகவும் கவனமாகத்தான் செயல்பட வேண்டும். அதே நேரம் அடித்தால் இனி அந்த நாட்டின் வடிவையே மாற்றும் அடியாகத்தான் இருக்க வேண்டும். இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம் என்று சொன்ன விஷயமே பாகிஸ்தானுக்கு ஒரு போரை விட பெரிய தாக்குதலாகும். சிந்து நதி நீரை நிறுத்திவிட்டால் அது பாகிஸ்தானில் அணுகுண்டுகளை வீசியதற்கு சமமாகும். அதனால் இந்தியாவின் இந்த முடிவு பாகிஸ்தானை சரியாக தாக்கியுள்ளது. அதனால் தான் அதை ஒரு போர் அறிவிப்பாக பார்ப்போம் என்று சொல்லியுள்ளது பாகிஸ்தானை. அவர்களுக்கு தெரியும் சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டால் அவர்களின் நிலை என்னவாகும் என்று. அவர்களின் கதி அதோ கதிதான் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இந்தியா கொடுக்க வேண்டியதை மர்மஸ்தானத்தில் தாக்குவது என்று சொல்வார்களே, அதுபோல் பாகிஸ்தான் என்ற நாட்டின் நெற்றி பொட்டில் இதுவரை இந்தியாவின் எந்த ஆட்சியாளரும் தொடாத இடத்தில் தான் அடித்திருக்கிறது இப்போதைய அரசாங்கம், இப்போதைய ஆட்சியாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
இவ்வளவு காலம் இத்தனை போர்கள் நடந்திருந்தாலும் இந்திய ஆட்சியாளர்கள் இண்டஸ் வேலி ஒப்பந்தத்தில் தொடவே இல்லை. ஆனால் நரேந்திர மோடி அதில் தான் முதலில் கை வைத்துள்ளார். மோடிக்கு தெரியும் எங்கு அடித்தால் ஒற்றை அடியில் எதிரி வீழ்வான் என்று. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த அடி அடித்த உடனே விழ வைக்கும் அடியல்ல, சிறிது நேரம் எடுத்துத்தான் விழுவான் எதிரி. ஆனால் விழுந்தால் விழுந்ததுதான், பிறகு எழுந்திருக்கவே முடியாது எதிரியால். ஏனென்றால் பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் சார்ந்திருப்பது சிந்து நதியைத்தான். அவர்களின் விவசாயமாக இருந்தாலும் மின்சார உற்பத்தியாக இருந்தாலும் குடிநீர் விஷயமானாலும் அவர்கள் முழுமையாக சார்ந்திருக்கும் ஒரு நதியாகும் சிந்து நதி. அந்த நதிதான் பாகிஸ்தானின் உயிரை நிலைநிறுத்துகிறது என்று சொல்லலாம். அந்த நதி விஷயத்தில் தான் இப்போது இந்தியா கை வைத்துள்ளது. இதைவிட பெரிய வேலை பாகிஸ்தானுக்கு உண்மையில் இனி கொடுக்க வேண்டிய அவசியம் வராது. ஆனாலும் இன்னும் நமக்கு ஆத்திரம் தீரவில்லை என்ற மனநிலைதான் இந்தியர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் உள்ளது. அதனால் தான் ஒருவனையும் சும்மா விடமாட்டோம் என்று கூறியுள்ளார் பாரத பிரதமர் மோடி. என்னவானாலும் ஷிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் என்ற பேச்சையெல்லாம் பாகிஸ்தானின் ஒரு காமெடி என்றுதான் கருத வேண்டும். அதற்கெல்லாம் இந்தியா பதில் சொல்லிக் கொண்டிருக்காது. காரணம், பாகிஸ்தான் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக சொல்வதும் ஒன்றுதான், தற்கொலை செய்து கொள்வதாக சொல்வதும் ஒன்றுதான் அல்லவா? சிம்லா ஒப்பந்தம் காரணமாகத்தான் அவர்களின் இராணுவத்தினர் அவர்களுக்கு திரும்ப கிடைத்தார்கள். இந்தியா பதிமூவாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை திருப்பி கொடுத்தது. இந்தியாவின் பெருந்தன்மையால் ஏற்பட்ட அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் ரத்து செய்வார்களாம். ரத்து செய்யுங்கப்பா, அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். அதை ரத்து செய்துவிட்டு எல்ஓசி தாண்டி ஊடுருவ உங்களால் முடியுமா? அந்த வாதமெல்லாம் உங்கள் நாட்டின் ஒரு சிலரது கைத்தட்டை பெறவும் உங்களை போன்ற குணமுடைய சிலருக்கு முன்னில் ஹீரோயிசம் காட்டவும் உதவலாம். ஆனால் நீங்கள் ஷிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்தால் அது இந்தியாவிற்கு பல விதங்களில் நன்மை பயக்கும். அதே நேரம் சிந்து நதி நீர் பகிர்மான ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்தியா வைக்கும் ஆப்பு எத்தகையது என்று சிறிது காலம் கடக்கும் போது புரிந்துவிடும்.